பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை விடுத்திருக்கிற வேண்டுகோள் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்புக்காக ஐந்தாண்டுகள் காத்திருக்க முடியாது, பணிகளை உடன் ஆரம்பிக்குமாறு பேராயர் அரசிடம் வேண்டுகோள் என்பதான செய்தியாகவும் இதனை நாங்கள் காணலாம். நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கும் அரசியலமைப்பில் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கும் பல்வேறு குறைபாடுகளை மேற்கொள்வதாக ஜனநாயகத்தை பாதுகாக்கும், வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்கும், ஒற்றுமையை விருத்தி செய்யும் புதிய அரசியலமைப்பு ஒன்று அவசியம் என்பதை அவர் இவ்வாறு தெரியப்படுத்தியிருக்கிறார். எனவே அதற்கான அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். விரைவில் இந்த அரசியலமைப்பை அரசாங்கம் திருத்தி அமைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதற்காக ஐந்து வருடங்கள் காத்திருக்க முடியாது. தற்போதே இந்த செயற்பாட்டுக்கு அரசாங்கம் அடித்தளத்தை இட வேண்டும் என பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கூறுகிறார். பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்றும் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. அந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். கிளீன் sri lanka வேலை திட்டம் என்பது வீதியிலுள்ள குப்பைகளை சுத்தம் செய்வது மாத்திரமல்ல, சமூகத்தில் பல்வேறு முரண்பாடுகள் இடம்பெற்றன. கடந்த எழுபது ஆண்டுகள் நாட்டில் சமூகத்தில் ஒழுக்கம், வெளிப்படைத்தன்மை, சமூக அபிவிருத்திக்கான மக்களின் எதிர்பார்ப்பு மிகவும் மழுங்கடிக்கப்பட்டிருந்தன. அதன் காரணமாக அவற்றை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறோம். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து குறுகிய காலமே ஆகிறது. எழுபது வருடங்களுக்கு முன்பிருந்து பலவீனமாக்கப்பட்ட ஜனநாயக மாண்புகள், பொருளாதார நெருக்கடிக்கு காரணமாக இருந்த மோசடிகள் உள்ளிட்ட பொருத்தமற்ற செயற்பாடுகள் நாட்டின் தலைமைத்துவத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இதனை ஒரே நேரத்தில் மாற்றியமைத்துவிட முடியாது என்பதை நாங்களும் புரிந்து வைத்திருக்கிறோம். இருந்தபோதும் இந்த விடயம் தொடர்பில் மிகவும் பலமாக செயற்பட வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் பெரும்பான்மை பலத்தை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அதனை பயன்படுத்தி தைரியத்துடன் பல்வேறு மாற்றங்களை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் இருந்த தனிநபர்களுக்கு அப்பால் இந்த விவகாரத்தின் பின்னணியில் இருந்த உண்மையை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே எங்களுக்கு அவசியமாகும். எந்த காரணத்துக்கான இந்த தாக்குதல் சம்பவங்களை மேற்கொண்டார்கள், எதற்காக இதனை செய்தார்கள், யாரின் ஒத்துழைப்புடன் இதனை செய்தார்கள் என்பது தொடர்பில் பரந்துபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். நாட்டின் பல்வேறு கொலை சம்பவங்கள், கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பில் முறையான விசாரணைகள் எதுவும் இதுவரையில் இடம்பெறவில்லை. அதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் உள்ளடங்கலாக கொலை சம்பவங்கள், ஆட்கடத்தல், ஜனநாயக விரோத செயற்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு அவசியமான பொறிமுறையை உடனடியாக தயாரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று நீதித்துறை சுயாதீனமாக்கப்பட வேண்டும். இருந்த போதும் அதற்கு அவசியமான மாற்றங்களை மேற்கொள்வதற்கு அரசியலமைப்பு ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தற்போது நடைமுறையில் இருக்கும் அரசியலமைப்பில் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கும் பல்வேறு குறைபாடுகளை வெற்றி கொள்வதற்காக ஜனநாயகத்தை பாதுகாக்கும், வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்கும், ஒற்றுமையை விருத்தி செய்யும் புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். விரைவில் இந்த அரசியலமைப்பை அரசாங்கம் திருத்தி அமைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதற்காக ஐந்து வருடங்கள் காத்திருக்க முடியாது. தற்போதே இந்த செயற்பாட்டுக்கு அடித்தளத்தை இட வேண்டும் என்பதாக பேராயர் இந்த கோரிக்கைகளை இவ்வாறு விடுத்திருக்கிறார் என்பது மற்றும் ஒரு முக்கியமான தகவலாக.